என் அன்பு பிள்ளையே, யாரெல்லாம் உன்னை சபிக்கிறார்களோ, வெறுக்கிறார்களோ, யாரெல்லாம் உங்களை வாழவே கூடாது என்று வாழவிடாமல் செய்கிறார்களோ, அவர்கள் முன்பாக நான் உங்களை பெரிய ஜாதி ஆக்கி உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவேன். நான் உங்களை பழகிப் பெருக பண்ணுவேன். மகிழ்ச்சியாயிரு. என் குடும்பத்தில் அமைதி இல்லை, கடன் பிரச்சனை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, யார் என்னை தேற்றுவார் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். எலியா வானத்தைப் பார்த்து விண்ணகத் தந்தையை நோக்கி ஜெபம் செய்தார். வானம் பிளந்தது, மலை கொட்டியது. அதேபோல் நீங்களும் உங்கள் விண்ணகத் தந்தையை நோக்கி இரவில் மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். உங்கள் விண்ணகத் தந்தை உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார்.
நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அன்பு சகலத்தையும் வெல்லும். அன்பு பொறாமை கொள்ளாது. நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்கிறவர்களாய் இருங்கள். உங்கள் தேவனாகிய நான் விரும்புவது அன்பு மட்டுமே. ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்கள் என்னிடம் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். என் தேவன் என்னை கைவிட்டு விட்டார் என்று அழுது கொண்டிருக்கிறாய். இனி நீ அழுது கொண்டிருக்க மாட்டாய். உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு நான் உருக்கமாய் இறங்கி எதை கேட்டாயோ அதை உங்களுக்கு மறு உத்தரவு அருளுவேன். நீ பயப்படாதே.
நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே, கர்த்தாவே, நீங்கள் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர், அந்த வாக்குத்தத்தத்தினை நான் விசுவாசிக்கிறேன், இனி நீ தீங்கை காணாது இருப்பாய் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர், அந்த வாக்குத்தத்தினை நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு இந்த காரியத்திலே இன்றே ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறேன். என்னுடைய சத்துருக்கள் என்னுடைய ஆசீர்வாதத்தை பறித்துக் கொள்ளாத வண்ணம் என்னை பாதுகாத்து என்னை பலப்படுத்தும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறேன். என் மீது பொறாமை கொண்டவர்கள், எனக்கு எதிராக எழும்புபவர்கள் என்னிடத்திலிருந்து என்னுடைய பலனை பறித்துக் கொள்ளாத அளவுக்கு என்னை பாதுகாத்து வழி நடத்துவீராக. நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படி நாங்கள் பட்ட பிரயாசத்தின் பலனை எங்களுக்கு தரும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறேன் என்று நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுது ஜெபத்தின் சத்தத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு இறங்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.
எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும், உங்களை அழித்துவிட வேண்டும் என்று எத்தனை பேர் எழும்பினாலும், உங்களுக்கு கர்த்தராகிய நான் அடைக்கலமாக இருந்து உங்களை பாதுகாத்து உங்களுடனே இருக்கும் பொழுது உங்களை யாராலும் தொட முடியாது, உங்களை யாராலும் சேதப்படுத்த முடியாது. கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்தையோ, உங்களுடைய சொத்துக்களையோ, உங்களுடைய தொழிலையோ, உங்களுடைய வேலையையோ யாராலும் சேதப்படுத்த முடியாது. கர்த்தர் ஆகிய நான் உங்களுக்கு அடைக்கலமும் தஞ்சமுமாக இருக்கும் பொழுது உங்களை யாராலும் சேதப்படுத்த முடியாது.
இனி நீ தீங்கை காணாது இருப்பாய் என்று உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இந்த தீங்கு நிறைந்த பூமியிலே நீங்கள் வாழும் பொழுது உங்களுக்கு தீங்கினை ஏற்படுத்தக்கூடிய சத்துருக்கள் அநேகர் உங்களை சுற்றியிருப்பார்கள். உங்களுடைய சத்துருக்கள் உங்களுடைய கண்ணுக்கு புலப்படாத தீங்கினை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். உங்களுடனே அவர்கள் நன்றாக பழகுவது போல இருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு பின்புறமாக அனைத்து தீங்கினையும் செய்வார்கள். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 59ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, நீங்கள் நெருக்கப்படுகிற காலத்திலேயே கர்த்தராகிய நான் உங்களுக்கு தஞ்சமும் அடைக்கலமும் ஆக இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.